ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நம்ம மிராக்கல் டைம்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது Navamooligai யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி உங்களுக்கு தெரியும், முப்பதாம் தேதி அன்றைக்கி வருது. இருபத்தி ஒன்பதாம் தேதியோட லாஸ்ட் டேட் பெயர்கள் கொடுக்குறக்கு இன்னொரு ஃபோர் டேஸ் தாங்க டைம் இருக்குது. ஸோ அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். தொடர்ந்து செய்கிறவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தெரியும். புதுசாக பார்க்குறவங்க இதை பற்றி தெரியலன்னா நீங்களும் இதில் பெயர்கள் கொடுக்கணுன்னா இதிலே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நீங்கள் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா இதை பற்றின முழு விவரம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் பெயர்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? பல பேரோட அனுபவங்கள் இருக்குது, பழைய வீடியோஸ்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இன்றைக்கி வந்துட்டு நம்மளோட சகோதரி அவங்களோட அனுபவங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இன்றைக்கி வந்துட்டு நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம், அதாவது பங்குனி உத்தரத்தன்னைக்கு நீங்கள் முருகன் கோவிலுக்கெல்லாம் போவீங்க, வேண்டுதல் எல்லாமே வந்து வைப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பங்குனி உத்தரத்தன்னைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் வேண்டுதல் வச்சோ ஏதாவது பண்ண போகிறீங்க இல்லையா, அந்த விஷயம் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் அது நல்ல வெற்றிகரமாக முடியறதுக்கு வந்துட்டு இந்த எளிமையான ஒரு டிப்ஸை வந்து செஞ்சு வைங்க வீட்டில். இது வீட்டில் இருக்கிற ஒரு ஒருத்தங்களுக்கும் செய்யறதுங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா அது வருஷம் முழுவதும் அவங்களுக்கு அதோட எஃபெக்ட்டுங்கிறது உங்களுக்கு நல்லாவே காமிக்கும். ஸோ வீட்டில் அஞ்சு பேர் இருக்கீங்கன்னா அஞ்சு பேர்த்துக்கு இதை செய்யறதுங்கிறது நல்லது. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு முறை தான். அது என்னங்கிறது நான் இன்றைக்கி சொல்லிடுறேன். சகோதரி என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
இன்னொரு விஷயம் sister, last day last time வந்து அப்பாவுக்கு Navamooligai யாகத்துக்கு கொடுத்துருந்தேன் இல்லையா, உடம்பு ஹெல்த்துக்கு. அதை நான் சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். இப்போ சொல்கிறேன். என்னன்னா, அப்பாவுக்கு ரொம்ப பரவாயில்ல சிஸ்டர், முன்ன மாதிரி இல்லை, ஆனால் பரவாயில்ல. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது sister. Thank you so much sister. Thank you Varahi அம்மா. Thank you for all. Thank you.
நன்றி சகோதரி. அவங்களோட அப்பாவோட உடல்நிலைக்காக வேண்டி கொடுத்துருந்தாங்க. நல்லபடியாக அப்போ சரியாக இருக்குது அப்படிங்கிறத அவங்க சொன்னாங்க. அம்மாவுக்கு நன்றிகள் சொல்லுங்கள், அது போதும். இன்றைக்கி வந்துட்டு நம்ம செய்ய போகிற அந்த விஷயத்துக்கு வந்து தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து சொல்லிடுறேன். அதற்கு முன்னாடி நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வீட்டில் அன்னையோட உருவம் வந்து எப்படி தெரியுது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க. தீப ஒளியில் அன்னையோட முகத்தை காமிச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் அதை பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. இங்கே பாருங்கள், இந்த அகல் விளக்கில் அந்த திரியில தான் அம்மாவோட முகம் தெரியுது. ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்காங்க இந்த இடத்துல தான் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து உங்களுக்கு நார்மலாக இருக்கும். இது வந்து நான் கொஞ்சம் கூட உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், அதில் பாருங்கள். இங்கே பாருங்கள் அம்மாவோட முகம் எப்படி தெரியுதுன்னு. இந்த ரெண்டு கண் வாயெல்லாம் அப்படியே சிரித்த மாதிரி ரொம்ப அழகாக வந்து இந்த திரியில அம்மாவோட முகம் வந்து தெரியுது. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, உங்களுக்கும் இது அன்னையோட முகம்தான் அப்படிங்கிறத ஃபீல் ஆச்சுன்னா சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். இப்போ நமக்கு தேவையான பொருள் என்னென்னா, ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. கண்ணாடி பவுலோ இல்லை சில்வர் பவுலோ ஏதாவது ஒரு பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இது டம்ளரில் செஞ்சால் கூட போதும், ஒரு டம்ளர் தண்ணி இருந்தாலே போதும். ஆனால் என்னென்னா டம்ளர்லங்கும் போது உங்களுக்கு பத்தாது நம்ம செய்கிற அந்த விஷயத்துக்கு. அதனால் ஒரு பவுலாட்டம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? அது சுத்தமான தண்ணி, நீங்கள் குடிக்காத தண்ணி வந்து தனியாக ட்ரம்மில் தான் வச்சுருப்பீங்களா, அந்த தண்ணி வந்து எடுத்து வச்சுக்கோங்க.
அப்படி இல்லைனாலும் வீட்டில் தனியாக குடத்துல ஒரு குடம் தண்ணி வந்து கைப்படாமல் வச்சுருக்கீங்கனாலும் அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் நமக்கு வேணும். இது கூட வந்து கல்லுப்புங்க. அதே போல் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ, அதாவது பெரியவங்களாக இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அந்த ஏதாவது ஒரு காரணம் நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்துட்டுருக்கும். நீங்கள் எல்லா முயற்சிகளும் எடுத்து எடுத்து தள்ளி தள்ளி கொண்டு போவீங்க. முடிகிற மாதிரி வந்து கடைசி நேரத்தில் அது முடியாமல் போயிடும். அப்படி தடைப்படுற எந்த விஷயமாக இருந்தாலும் அது யாருக்கு வேண்டி பண்ணுறீங்களோ அவங்களுக்காக வேண்டி ஒரு தேங்காய், ஐந்து பேர் ஒரு ஃபேமிலியில் இருக்கீங்கன்னா ஐந்து தேங்காய் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த குடுமி வந்து அப்படியே இருக்கட்டும். மேலே இருக்க அந்த நாரெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிட்டு மஞ்சள் தடவி இந்த பிக்சரில் இருக்க மாதிரி வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி வீட்டில் ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா ரெண்டு தேங்காய் எடுத்தாலே போதும். சரிங்களா? கல்லுப்பு வந்துட்டு எப்பவும் போல் அது இருந்தாலே போதும். கல்லுப்பு வந்து ஒரு பேக்கெட் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்களே அது ஒருத்தங்க செஞ்சாலும் சரி, இல்லை சம்மந்தப்பட்டவங்களே அதை செஞ்சாலும் சரி, இப்படி வந்து அதை எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையிலையோ அல்லது நீங்கள் ஹால்லையோ, பூஜை அறைக்கு போக முடியாதவங்க கூட நீங்கள் ஹால்லையே நார்மலாக உட்காந்துட்டு செய்யலாம். எப்படின்னா பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் செய்யலாம், இல்லை நான்வெஜ் அந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் எதுவுமே இல்லை. எல்லாருமே இந்த வழிபாடு வந்து பண்ணலாம். சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நான் சொன்ன மாதிரி உங்கள் வீட்டு பா ஹால்லையோ இல்லை எங்கேயாவது உட்காந்து பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி எடுத்து வச்சுட்டு கல்லுப்பை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. சும்மா ஒரு கைப்பிடி கல்லுப்பு இருந்தால் போதும். உங்கள் வலது கையில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, எந்த விஷயத்துக்காக வேண்டி இந்த பங்குனி உத்தரத்தில் நீங்கள் வேண்டுதல் வச்சுருப்பீங்களோ அந்த விஷயத்த மனசில் நினச்சிக்கோங்க. ஏதாவது ஒரு விஷயம் நினச்சிருப்பீங்க, இல்லை வீட்டில் வந்து வீட்டில் வந்துட்டு கஷ்டம் மேலே கஷ்டம், ரொம்ப ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருக்கீங்க, இதுக்கப்புறமாச்சும் வரப்போகிற நாட்கள் நிம்மதியாக இருக்கணும் அப்படி ஏதாவது நினச்சிருப்பீங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, ஜென்ரலாகவும் நீங்கள் வேண்டலாம், பர் பர்பஸாக ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வேண்டும் நீங்கள் பண்ணலாம். இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தாண்டி இனி வரப்போகிற நாட்கள் எனக்கு நிம்மதியாக இருக்கணும், நான் எடுக்கிற எல்லா விஷயங்களும் எனக்கு வெற்றியை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கல்லுப்பை உங்கள் கையால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியில் அப்படியே நீங்கள் போடணும். சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒரு கைப்பிடி கல்லுப்பையும் அந்த தண்ணியில் அப்படியே போட்டுருங்க. சரிங்களா? இது வந்து ஒரு மெத்தட். அடுத்த மெத்தட் என்ன பண்ணுன்னா, இப்போ நீங்கள் ஒருத்தங்க செஞ்சிட்டீங்க, உங்கள் வீட்டில் இன்னும் நாலு பேர் இருப்பாங்கல்ல, இல்லை இன்னும் ரெண்டு பேர் இருப்பாங்கல்ல, அவங்களையும் அதே போல் அந்த பாத்திரத்தில் கல்லுப்பை எடுத்து அவங்களுக்கு என்ன விஷயமோ அதை நினச்சிட்டு அந்த தண்ணிக்குள்ளே போடணும். இது வந்து தனித்தனியாக நீங்கள் பாத்திரத்தில் தண்ணி வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரே பாத்திரத்தில் தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கல்லுப்பை மட்டும் தனித்தனியாக சம்மந்தப்பட்டவங்க அவங்க கையால் போடணும். சரிங்களா? இவ்வளவு தாங்க இந்த விஷயம். இந்த ஸ்டெப்பு நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் அந்த மஞ்சள் தடவின தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தேங்காயை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த முறையை வந்து எத்தனை மணிக்கு செய்யலாம் அப்படிங்கிற உங்களுக்கு டவுட் வரும். நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன், சந்திர கிரகணம் முடிகிற டைமிங் வந்து நான் சொல்லியிருந்தேன். சரிங்களா? அது முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அப்ராக்சிமேட்டாக ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு மேலே பண்ணுங்கள். த்ரீ தேர்ட்டிக்கு மேலே இன்றைக்கி ராத்திரி வரை உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளே இந்த முறையை செஞ்சு அதை அப்படியே நம்ம வீட்டில் வைக்கணும். சரிங்களா? மற்றதெல்லாம் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன், அது மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த தேங்காயில் வந்துட்டு யாருக்காக வேண்டி பண்ணுறீங்களோ இல்லை அவங்க யார் பண்ணுறாங்களோ அவங்களோட பேர், ராசி, நட்சத்திரத்தை இதில் எழுதி வைக்கணும். நான் வந்து உதாரணத்துக்கு மணி அப்படிங்கிற ஒரு பேரை போட்டு கடகராசி ஆயில நட்சத்திரம் அப்படிங்கிறத அந்த தேங்காயில் எழுதி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சம்மந்தப்பட்டவங்க நீங்கள் இந்த குங்குமத்தால் எழுதி வைக்கணும் அந்த தேங்காயில், சரிங்களா? இப்படி எழுதி வச்சு இந்த தேங்காயை இன்றைக்கி நாள் ஃபுல்லாக உங்கள் வீட்டு பூஜை அறையிலையோ இல்லை உங்கள் ஹால்லையோ எங்கேயோ ஒரு மூலையில் வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. யாரும் அதை எடுத்து எதுவும் பண்ண வேண்டாம், அப்படியே வச்சுருங்க. அந்த உப்பு கரைச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, தண்ணியில் உப்பு போட்டிங்கல்ல, அந்த தண்ணியையும் அந்த தேங்காய் பக்கத்துலேயும் அப்படியே வச்சுருங்க. இன்றைக்கி நாள் முழுக்க அதை அப்படியே உங்கள் வீட்டிலையே இருக்கணும். யாரும் எக்காரணத்தை கொண்டு எடுத்துறாதீங்க. எடுத்துறாதீங்கன்னா அதை எடுத்து கீழே ஊற்றுறதோ எதுவுமே இன்றைக்கி பண்ணக்கூடாது. இன்றைக்கி ஃபுல்லாக அப்படியே வீட்டில் இருக்கணும், சரிங்களா? நாளைக்கு காலையில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் கீழே ஊற்றி விட்டுடலாம். கீழேனா உங்கள் வீட்டு பாத்திரம் கழுவுற ஷிங்கில் ஊற்றி விட்டாலே போதும். இப்படி ஊற்றி விட்டுருங்க, இல்லை வெளியில் வாசலுக்கு வெளியே ஊற்றி விட்டுருங்க. இந்த தேங்காயை ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு போங்க. முருகன் கோவிலோ இல்லை அம்மன் கோவிலோ ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் இந்த தேங்காயை செதறு தேங்காய் போட்டு உடைங்க. வாசலில் செதறு தேங்காய் போட்டு உடச்சிடணும். இவ்வளோ தாங்க ப்ரொசீஜர், வேறு ஒன்றுமே கிடையாது. சப்போஸ் இன்றைக்கி உங்களால் போக முடியாத ஒரு சுச்சுவேஷனாக வீட்டில் இருக்க யாராவது ஒருத்தரை கோவிலுக்கு போய் அந்த தேங்காயை வந்து உடைக்க சொல்லுங்கள். அதாவது நாளைக்கு, ஐ மீன் நாளைக்கு சொல்கிறேன் நான், சரிங்களா? இன்றைக்கி ஃபுல்லாக அது அப்படியே வீட்டில் இருக்கணும். இவ்வளவு தாங்க விஷயம், வேறு ஒன்றுமே இல்லை. இந்த முறையை வந்து நீங்கள் செய்கிறதுங்கிறது அந்த வருடம் முழுவதுமே நீங்கள் எடுக்கிற ஒரு ஒரு முயற்சியிலையுமே உங்களுக்கு வெற்றியை மட்டுமே கொடுக்கும். இது வந்து ரொம்ப ஒரு எளிமையான முறை தான். இது வந்து நம்ம செய்யறது மூலமாக என்ன ஒரு லாபம்னா, இது வரைக்கும் நமக்கு இருந்த எப்பேற்பட்ட தடைகளாகவும் இருந்தாலும் சரி, இல்லை கண் திருஷ்டி இல்லை வேறு ஏதாவது ஒரு காரணங்கள்னால தடைப்பட்டு நிற்கிற எல்லா விஷயங்களுமே டக்கு டக்குன்னு முடியுங்க, சரிங்களா? இனி வரப்போகிற நாட்கள், இனி வரப்போகிற அந்த ஒரு வருஷம் முழுவதுமே இதோட பவருங்கிறது நமக்கு உறுதுணையாக வந்து இருக்கும், சரிங்களா? முருகனை நம்பி நம்ம செய்கிற அந்த விஷயன்றது நமக்கு ரொம்ப பெரிய ஒரு ஹெல்ப் வந்து கொடுக்கும். அதனால் நீங்கள் என்ன முயற்சிகள் வேணாலும் தைரியமாக பண்ணலாம். அந்த தடைகள் எல்லாத்தையும் இது எடுக்கிறதுக்கு தான் இந்த விஷயத்தை வந்து நம்ம செய்கிறோம், சரிங்களா? ஸோ ரொம்ப உபயோகமான ஒரு விஷயந்தான், மறக்காமல் கண்டிப்பாக வந்து பண்ணுங்க, சரிங்களா? I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி Raji. Thank you so much.